வங்கித்துறையில ஒரு நல்ல வேலை தேடிட்டு இருக்கீங்களா? அப்போ உங்களுக்கு ஒரு சூப்பரான செய்தி இருக்கு. பூனே பீப்பிள்ஸ் கோஆப் பேங்க்ல இருந்து கிட்டத்தட்ட 80 கிளர்க் போஸ்டிங்ஸ் கூப்பிட்டிருக்காங்க. வாங்க, இந்த அட்டகாசமான வாய்ப்பு பத்தி நாம முழுசா தெரிஞ்சுக்கலாம். இதுதான் அந்த வங்கியோட அதிகாரப்பூர்வ அறிவிப்பு. இதுல என்னென்ன முக்கியமான விஷயங்கள் சொல்லிருக்காங்க, நாம எதெல்லாம் கவனிக்கணும்னு ஒண்ணுனா பார்க்கலாம் வாங்க.
ஆமாங்க, மொத்தம் 80 இடங்கள். சேவக்னு சொல்ற கிளர்க் வேலைக்கு தான் இந்த 80 போஸ்டிங்ஸும். இது உண்மையிலேயே ஒரு நல்ல வாய்ப்பு இல்லையா?
சரி, அப்போ பூனே பீப்பிள்ஸ் கோஆப் வங்கியில இந்த வேலைக்கு என்னென்ன தகுதிகள் தேவை, என்ன சம்பளம் கிடைக்கும்னு விரிவா பார்க்கலாம்.
பதவியோட பேரு சேவக், அது கிளர்க். வேலை எங்க இருக்கும்னு கேட்டீங்கன்னா, அந்த வங்கியோட எந்த கிளையில வேணும்னாலும் உங்களுக்கு போஸ்டிங் போடலாம்.
சரி, இப்ப எல்லாரும் மனசுல நினைக்கிற அந்த முக்கியமான கேள்விக்கு வருவோம். சம்பளம் எவ்ளோ கிடைக்கும்? வாங்க பார்க்கலாம்.
முதல்ல உங்களுக்கு 2 வருஷம் ப்ரொபேஷன் பீரியட் இருக்கும். முதல் வருஷம் மாசம் 15,000 ரூபாயும், ரெண்டாவது வருஷம் 18,000 ரூபாயும் ஸ்டைபண்டா கிடைக்கும். கூடவே EPF சலுகையும் உண்டு. இந்த 2 வருஷத்தை வெற்றிகரமா முடிச்சதுக்கு அப்புறம் வங்கியோட நிரந்தர சம்பள விகிதத்தின்படி உங்களுக்கு சம்பளம் கிடைக்கும். அப்போ உங்க சம்பளம் இன்னும் நல்லா அதிகமாகும். ஓகே, அடுத்ததா நாம பார்க்க போறது ரொம்ப முக்கியம். இந்த வேலைக்கு நீங்க சரியான ஆளா, தேவையான தகுதிகள் உங்ககிட்ட இருக்கான்னு செக் பண்ணிடலாம் வாங்க.
அவங்க என்னென்ன தகுதிகள் எதிர்பார்க்கறாங்கன்னு பார்க்கலாமா? நான் சொல்ல போற விஷயங்கள் எல்லாம் உங்ககிட்ட இருக்கான்னு ஒரு செக்லிஸ்ட் மாதிரி பாத்துக்கோங்க.
முதல்ல படிப்பு. ஏதாச்சும் ஒரு அங்கீகரிக்கப்பட்ட பல்கலைக்கழகத்திலிருந்து ஒரு டிகிரி வாங்கியிருக்கணும். அதோட MSc IT இல்லனா அதுக்கு சமமான ஒரு கம்ப்யூட்டர் சர்டிபிகேட்டும் கண்டிப்பா வேணும். இது ரொம்ப அடிப்படை தகுதி. அடுத்தது வயசு. வரப்போற ஜான்வரி 1, 2026ஆம் தேதி கணக்குப்படி உங்களுக்கு 20 வயசுலேருந்து 28 வயசுக்குள்ள இருக்கணும். இந்த தேதியை கரெக்டா நோட் பண்ணிக்கோங்க.
மொழித்திறனை பொறுத்த வரைக்கும் மராத்தி, ஹிந்தி, அப்புறம் ஆங்கிலம், இந்த மூணு மொழியிலையும் உங்களுக்கு நல்ல புலமை இருக்கணும்.
இப்போ ஒரு முக்கியமான விஷயம். இது கட்டாயம் இல்ல, ஆனா இருந்தா ரொம்ப நல்லது. அதாவது உங்களுக்கு பேங்கிங்ல முன் அனுபவம் இருந்தாலோ இல்ல JID, CIIB மாதிரி பேங்கிங் சர்டிபிகேஷன்ஸ் வச்சிருந்தாலோ உங்களுக்கு செலெக்ஷன்ல முன்னுரிமை கொடுப்பாங்க. சோ இது ஒரு பெரிய பிளஸ் பாயிண்ட்.
சரி, தகுதியெல்லாம் இருக்குன்னு வச்சுக்கலாம். அப்புறம் எப்படி செலக்ட் பண்ணுவாங்க? அந்த செலெக்ஷன் ப்ராசஸ பத்தி இப்ப பார்க்கலாம். செலெக்ஷன் ப்ராசஸ் ரொம்ப சிம்பிள். ரெண்டே ரெண்டு ஸ்டெப் தான். முதல்ல ஒரு ஆன்லைன் எக்ஸாம் நடக்கும். அதுல பாஸ் பண்ணிட்டீங்கன்னா அடுத்தது பர்சனல் இன்டர்வியூ.
சரி, அந்த ஆன்லைன் டெஸ்ட்ல என்னெல்லாம் கேட்பாங்க, எதுக்கெல்லாம் நாம தயாராகணும்?
இந்த ஆன்லைன் எக்ஸாம்ல மொத்தம் நாலு பகுதிகள் இருக்கு. பேங்கிங் சம்பந்தமான கேள்விகள், குறிப்பா கோஆபரேட்டிவ் பேங்கிங் பத்தி கேட்பாங்க. அப்புறம் மராத்தி, இங்கிலீஷ் மொழி அறிவு, அதோட ஜெனரல் நாலேஜ், அப்புறம் மேத்ஸ் மற்றும் லாஜிக்கல் ரீசனிங். இன்னொரு விஷயம், இந்த முழு தேர்வும் IIBF, அதாவது Indian Institute of Banking and Finance முறையில தான் நடக்கும். இப்போ உங்களுக்கு ஒரு நம்பிக்கை வந்திருக்கும்னு நினைக்கிறேன். சரி, அப்போ எப்படி அப்ளை பண்றது, முக்கியமான தேதிகள் என்னன்னு இப்ப பாத்திரலாம் வாங்க.
டேட்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம், நோட் பண்ணிக்கோங்க. அப்ளிகேஷன் போர்ட்டல் ஜனவரி 2, 2026ல திறக்கும். கடைசி தேதி ஜனவரி 17. பாத்துக்கலான்னு கடைசி நிமிஷம் வரைக்கும் தள்ளி போடாதீங்க, முன்கூட்டியே அப்ளை பண்ணிருங்க.
விண்ணப்ப கட்டணம் ₹1416. இதுல GSTயும் அடங்கும். இந்த பணத்தை திரும்ப தரமாட்டாங்க. அதனால யோசிச்சு அப்ளை பண்ணுங்க.
நீங்க அப்ளை பண்ண வேண்டிய அதிகாரப்பூர்வ வெப்சைட் இதுதான்: www.coopbankaso.co.in. இந்த வெப்சைட்ல போய் தான் உங்க அப்ளிகேஷனை சப்மிட் பண்ணணும்.
சோ இப்போ உங்களுக்கு தேவையான எல்லா விவரங்களும் கிடைச்சிருச்சுன்னு நம்புறேன். பேங்கிங் துறையில உங்க கெரியரை ஆரம்பிக்க இது ஒரு நல்ல வாய்ப்பா இருக்குமா? நல்லா யோசிச்சு ஒரு முடிவெடுங்க. தகுதி இருந்தா தாமதிக்காம சரியான நேரத்துல அப்ளை பண்ணுங்க. உங்க எல்லாருக்கும் ஆல் the best.